Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari, Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari, Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
யாரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை சிறப்பிழந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் வாழ்த்துரை
அடுத்ததாக வரவேற்புரை அடியேன் சி. ஆறுமுகம், ஆசிரியர் ஓய்வு, தமிழ்நாடு தேவாங்க நற்பணி மன்றத்தினுடைய தெற்கு வட்டார செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர். அன்பிற்கினிய பெரியோர்களே, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விளைகிட வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தன் இணையடி நிழலே. மதிப்பிற்குரிய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா விஜயகுமார் அவர்களே, மற்றும் வந்திருக்கின்ற விருந்தினர் பெருமக்களே, சமத்தூர் தேவாங்க பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிறார்களே, உங்கள் அனைவரையும் வருக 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 என்று நிர்வாகத்தின் சார்பாகவும் தேவாங்க பொதுமக்களின் சார்பாகவும் வணக்கத்துக்குரிய நன்றியையும் தெரிவித்து ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் கூறி என்னுடைய வரவேற்புரையை நிறுத்திக் கொள்கின்றேன். ஏன்னா இவருக்கு, நம்முடைய மாநில தலைவருக்கோ மற்றவர்களுக்கோ நம்ம சமத்தூர் பற்றி தெரியாது. ஐயா, தெரியுங்களா உங்களுக்கு? 12 ஊர்கள் சேரும் பாரப்புகழ் மன்னர் வாழும் எழில்மிகு திருநகராம் தமிழ் சமத்தூர். இது எங்க இருக்கு தெரியுங்களா? மண்டுரோய் மாட வீதியாம் கோவை மாநகரம் எழிலோங்கும் ஒரு பகுதி பொள்ளாச்சி வட்டம். பொள்ளாச்சி வட்டம் இப்போ பொள்ளாச்சி, நாளை பொழுதாச்சி, அதனால அதெல்லாம் சொல்ல முடியாது. அது இந்த சமத்தூர் வந்து இருக்குது. ஜமீன்தார் வாழ்ந்த சமம், அதாவது 12 ஊருக்காரர்கள் ஒன்று சேர்ந்து இங்கே நீதி பரிபாலனம் செஞ்சுட்டு இருக்காரு ராஜா. அந்த காலத்துல இப்ப இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சமத்தூர்ல இங்க இருக்கிற தேவாங்க நெசவாளர்கள் எல்லாம் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒன்றாக சென்று ஒன்றாக வருவார்கள். ஆக இங்கே பொள்ளாச்சி தெற்கு வட்டாரத்தில் மகளிர் அணி என்பது பொள்ளாச்சியில் எங்கேயுமே கிடையாதுங்க. 164 உறுப்பினர்களை கொண்ட மகளிர் அணி நம்முடைய நற்பணி மன்றத்தினுடைய மகளிர் அணி. அவர்கள் இந்த சௌடாரி அம்மன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு அவங்க எல்லாம் வசூல் பண்ணி அவங்க சீட் நடத்தி வெள்ளியிலையும் தங்கத்திலையும் அம்பாளுக்கு சூடு வைக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய பாராட்டுக்குரிய விஷயங்க. அதே மாதிரி நம்முடைய நற்பணி மன்றத்தினுடைய ஆளவர்களும் எல்லாரும் இந்த திருக்கோயிலை திருப்பணியை மிகவும் சிறப்பாகவும் சீரோடும் கட்டி பிடித்து ஓராண்டு ஆகி ஓராண்டு ஆன உடனே உடனே ஆண்டு விழாவும் நடத்துகிறோம், நல்ல சிறப்பாக நடத்துகிறோம். அதனால எங்களுக்கு இது வந்து புதுசுங்க, தெரியல. இந்த தேவாங்க முன்னேற்ற அமைப்புன்னு பத்தி சொன்னாங்க. நான் உங்ககிட்ட நான் கான்டாக்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் இது என்ன அமைப்புன்னு எனக்கு தெரியல. யாருமே வெளியிலிருந்தும் வந்து எங்ககிட்ட சொல்லல. இதுதான் புதுசுங்க. அதனால நல்லா மேன்மேலும் சிறந்து வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு மறுபடியும் நீங்களை உங்கள் எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்று வரவேற்புரையை முடிக்கின்றேன். அடுத்தது பொன்னாடை
இதை சொல்ல மறந்துட்டீங்களே.
அவர்களுக்கு தேவாங்க சமத்தூர் தேவாங்க செட்டிமை திரு தங்கவேல் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்.
செட்டியார்.
அண்ணன் அடுத்தது செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. எங்கள் குடும்பத்திலே ஒருத்தருங்க, எதா இருந்தாலும் சரி. அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய தந்தையார் ராமசாமி செட்டியார் இருக்கிற காலத்துலையும் சரி, எஸ்கேஆர் ராமசாமி, பொள்ளாச்சியில எஸ்கேஆர் அப்படின்னு சொன்னாலும் தெரியாது இருக்க மாட்டாங்க. எஸ்கேஆர் பில்டிங்கில் இருந்தாலுங்க அதெல்லாம். அப்படி ஒரு பரந்த மனப்பான்மை கொண்டவர். அவரை நாங்கள் கௌரவ தலைவராக அடைய முடியாது, அதனால கௌரவ தலைவராக வச்சிருக்கிறோம் நாங்கள். நன்றிங்க ஐயா, நன்றி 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 நன்றி. இப்பொழுது தலைவர் அவர்கள் நீ பேசணும் வரைக்கும் நான் பேச
இல்ல, அதுக்கப்புறம் டைம் பத்தாது. நான் 1 மணி நேரம் பேசுவேன். நீங்க முடிச்சிருங்க.
வியாபாரம்.
அதுக்கு திரும்ப முடியாது உங்களுக்கு.
நம்முடைய திருக்கோயிலின் தலைவர் திரு மணிகண்டகுமார் அவர்கள் பேசுவார்கள்.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಇವು விழா ಬಂದು ನಡೆಯೋದಕ್ಕೆ முழு முதல் காரணம் நமது ஆறுமுகம் ஆசிரியர் அவர்கள். ಒಂದು ಮೆಸೇಜ್ ಬಂದಿದ್ದೆಲ್ಲ ನೀವು ಫಾರ್ವರ್ಡ್ ಪಣ್ರೆ. ಆ ಮೆಸೇಜ್ ನಾಕಂತ ನಾವು ಹಾಕಾಕಿಲ್ಲ. ಎರಡು ಮೂರು ದಿನ ನಮ್ಮ தொடர்ச்சியாக ನೀವು ಹಾಕಿರಿ ಹಾಕಿರಿ ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ, அப்புறம் அவர் ஏழுக்கு சேர்த்து அவரோட தலைவர் நான கான்டாக்ட் பண்ணி, ಇವು தேவாங்க முன்னேற்ற அமைப்பு ಆಂದಲ ಒಂದು அமைப்பு பெங்களூர்ல PAL MSR ಅಂದಲ ಒಂದು நல் உள்ளங்கள் இணைந்து நடத்தும் ಒಂದು நலத்திட்ட அமைப்பு கூட சேரி இவர் ಗೆಯ್ದಿದ್ದಾರೆ. கல்வி நலத்திட்ட உதவி ಬಂದು ತುಂಬ ಗೆಯ್ದಿದ್ದಾರೆ. அதில் ಒಂದು நிகழ்வு தான் இவ் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேக் வழங்கும் நிகழ்ச்சி. சரி, நம்ம ஊர்லேருந்து ஏன் ಬಂದಂತ சொல்லிட்டு நான் ಹಾಕಿ ಮೆಸೇಜ್ ಹಾಕಿರಿ. ತುಂಬ பேர் மெசேஜ் மூலியವಾಗಿ ಕೊಟ್ಟರು. ತುಂಬ பேர் ನಾವು ಯಾರಿಗೆ நேரடியாக ಹೇಳಕ್ ಮುಡಿದ್ರ ಮೆಸೇಜ್ ಮೂಲಿಯವಾಗಿ ಹಾಕಿ ಕೊಟ್ಟು ಹೇಳಿದ್ರೆ ನಮಗೆ இதில் சப்போர்ட் பண்ணது வந்து திருமதி அமுதா ஆறுமுகசாமி அவர்கள். அவರಿಗೆ ಎಲ್ಲರ சார்பாக ಒಂದು பாராட்டு ಕೈ ಹೇಳಬೇಕು. ಯಾಕಂದ್ರೆ ಇದರ ಎಲ್ಲರ ತಾಪನೆ ಈ ಲಿಸ್ಟ್ ತೆಗೆದಿಲ್ಲಿ ನಮ್ಮ ಯಾರ್ದಾಗಿ ಬಂದರೆ ಇಲ್ಲ, ಅವ್ರದಾಗಿ ಬಂದು ಈ ಲಿಸ್ಟ್ ಪ್ರಿಪೇರ್ பண்ணிருந்து ಅಮೌಂಟ್ ಇನ್ವಾಲ್ವ್ಮೆಂಟ್ ದಾಗ ಹೆಚ್ಚು ಇದು ಗೇಯ್ದಿದೆ. ಯಾಕಂದ್ರೆ ನಾವು ಈ ಇದನ್ನ ಫಾರ್ವರ್ಡ್ பண்ணிದಾಗ ಸರಿ, ಆ ಅಮ್ಮನಿಗೆ ಏನಿರ್ತಾ ಇಲ್ಲ ಎಲ್ಲಾನೇನು ಇವ ಇಬ್ಬರು ಬೇರೆ ஒருங்கிணைப்பு பண்ணாக்க அவர் பண்ணியது ಆ நிகழ்ச்சியை பாராட்டு பண்ணி நம்ம விழா தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அனுசரி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தார். இதே மாதிரி குடிலி ನಡೆಯ ಒಳ್ಳೆ விசேஷங்கள், நிர்வாகம் மற்றும் இப்பணிகள் எல்லாமே வந்து இளைஞர்கள், ಗಂಡೈಗಳು, ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಎಲ್ಲಾರುமே ನೀವು முன் வந்து ಒಂದು ಕಾರ್ಯ இருந்தா ಇದರ ಮೇಲೆ ಮೇಲೆ ಕೊಂಡು ಹೋಗಕ್ முடியாது. ನಮ್ಮ உள்ளாಕ ನಿಮ್ಮ திறமைகள் ಬಯಲಿಗೆ ಬರಾது. இன்னும் வந்து ಇದರಿಂದ பலன்கள் ನೋಡಿ, ನಾವು வந்து ஒரு 25 பேர் வராருன்னு தான் நான் நினைச்சேன், எதிர்நோக்கிறேன். அதுல அமுதா தேதி கொண்டது வந்து கிட்டத்தட்ட ஒரு 64 பேர், 62 பேர், 64 பேர் தேதி கொண்டு. ஆக வந்து நான் எதிர்நோடாது கூட நம்மளால சென்னைக்கு ஒர்க் பண்ண முடிஞ்சது, சென்னைக்கு ஏன் முடிஞ்சது. இதில் வந்து எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் இல்லாது, அதை பத்தி நான் கவலைப்பட ಬೇಕಾದಿಲ್ಲ. அதனால ஒரு நிகழ்ச்சியை நான் கையிலிருந்து ஆசைப்படுறேன். ನಾವು நம்ம தொழில் ನೋಡ್ತಾರೆ, ಬೈಯ ಹೇಳ್ತಾರೆ, எல்லாமே ನೋಡಿ எவ்வளவோ பிரச்சனை ಇದೆ. ಅಂದ್ರೆ ನಿಮಗೆ ಬಂದು ಏ ವಿಧಕ್ಕೂ விருப்பு வெறுப்பு இல்லாம ನೀವು ಒಂದು ಕೆಲಸ ಕೇಳ್ತಾರೆ. இதில் குற்றம் குறைகள் ಬಂದಿರಲ್ಲ, ನೀವೆಲ್ಲನೇ இறங்கி ಒಂದು ಕೆಲಸ ಗುಡಿ சார்பாங்க, நம்ம சமூக சார்பாங்க, ನೀವೆಲ್ಲ ಒಂದು ಕೆಲಸಗಳೆಲ್ಲ ಇಳಿದು ಗೈದಿರ್ತಾ ನಮ್ಮ ತಾತ ತಿರமைகளை ಬಯಲು ಕೊಂಡು ಬರೋದು. ಇನ್ನು எவ்வளவோ நிகழ்வுகள் இருந்தது. ಅದನ್ನೆಲ್ಲನೇ ಸೆನ್ನೆಗೆ பண்ணಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ இளைஞர்கள், மாணவ மாணவியர் ಇವರೆಲ್ಲನೇ ನಿಮ್ಮ திறமையை வளர்ச்சி பார்க்க இது வந்து ಒಂದು ಒಳ್ಳೆ ಪ್ಲಾಟ್ಫಾರ್ಮ್ ಆಗಿ ನಾವು பயன்படுத்தಬೇಕು. ನಮ್ಮ ಗುಡಿನ ದೊಡ್ಡ ಆ ಕಾಲದಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಮಾಡಿರೋದು வெறும் வழிபாடு மட்டும் அல்ல, ನಮ್ಮ ತಾತ திறமைகளை ಬಯಲಿಗೆ ಬರಬೇಕು ಅಂತ ಹೇಳಬೇಕು. எவ்வளவோ நிகழ்ச்சிகள் ಆ ಕಾಲದಲ್ಲಿ ನಡೆದಿದೆ. ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಇದು ನಮ್ಮ ತಾಪ ನಾವು ಬಂದು ಇನಿಮೇಲ್ ಬಂದು ಆತಂದ್ರೆ ಮಾನವ ಮಾನವಿகள் ನಮ್ಮುಳ್ಳಾಗ ಇರಾದನ್ನ ನಿಮ್ಮುಳ್ಳಾಗ ಒற்றுமை ಒಂದು ஆர்கனைசேஷன் மாதிரி ಯಾತ್ರ ஏன் அமைப்பு பண்ணாரு சொல்றாங்க. அது பண்ணி ನೀವು ನಿಮ್ಮನ್ನ டெவலப் பண்ணாங்க ಯಾತ್ರ ಅದೆಲ್ಲ ಬೇಕು. ஏன்டா அதுக்கு உண்டான முயற்சிகள் நான் ஈடுபடுத்துறேன். இது மாதிரி இதனால நீங்க திறமைகளை வளர்த்திக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு. சரி. அதுக்கு ನೀವು எல்லாருமே ஒத்துழைப்பு பண்ணி நான் ஒத்துக்க ரிக்வெஸ்ட் பண்ண அதுக்கு ನೀವು எல்லாருமே முன்வரதுன்னு கேட்டுத்தரேன். அப்புறம் ஏன் வந்து நிகழ்ச்சி நம்ம குடியில் கேட்கறது தேவைன்னு அதுக்கு ಒಂದು ಮಾತು ಬಂದು ಇವಾಗ ಒಂದು நிகழ்ச்சி பண்ணானே தேவை. அவர் எஸ்கேஆர் அண்ணாருன்னா வக்கன்னு எச்சிது உடனே தாராளமாக கேட்டேன், இங்க பன்னெண்டு ஆகி பன்னெண்டு நான் அது தேவை ஆகுது தேவை. அது வந்து உண்மையிலே வந்து நம்ம ಸಿಕ್ಕಿ ದುಡ್ಡು ಬರ ಈ நிகழ்ச்சிகளை வந்து இவ்வளவு பண்ணது ಎಚ್ಚಿದ உடனே நிறைய பிரச்சனை, எக்கனாமிக்கல் பிரச்சனை தான். ಈಗ ನಮ್ಮ ಗುಡಿ ಪಡ್ತು ಗುಡಿ ಕಟ್ಟೈತ್ರಿ, இவ்வளவு எல்லாம் பண்ணி தர, அடுத்து இதுக்கு இவ்வளவு ரூபா சம்பளம் கொண்டாங்க சார், ஆனல்ல அதுக்கு இல்லை இதுக்கு இல்லை, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கூட இதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே தோள் கொட்டுன்றார் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே சென்னை பண்ணாதுக்கு ஊக்குவிப்பு கொட்டுன்றதுக்கு அவரைய எல்லாரும் சார்பாங்க, நம்ம நிர்வாக சார்பாங்க, நம்ம தேவாங்க மகாஜனங்கள் சார்பாங்க அவரை வந்து நன்றி தெரிவித்தார். ಈ ಸಮಯದಲ್ಲಿ ಅವರಿಂದ ஊக்குவிப்பு தொடர்ந்து எல்லா மக்களையும் சிக்கಬೇಕು. எல்லாருமே இதன் மூலியமா நம்ம குடி வந்து நம்ம மாகாணத்தில் மட்டும் இல்ல எல்லாத்துக்குமே பேரத்த அளவில் ஆட்கள் உருவாக்கி எல்லாரும் கேட்டுட்டு வாய்ப்பை நன்றி கூறி எல்லாருமே ஏற்கனவே நான் வேலை இருந்தா நாம் எல்லாருமே ஒற்றுமைங்கிறதுக்கு எல்லா ஏ ஸ்டேஜில் விருப்பு வெறுப்புகள் ನೋಡ್ಲಾಗೆ சின்ன பிரச்சனைகள் ಮುಂದೆ கொண்டு வரலாங்க. காரியம் மட்டும் தான் ದೊಡ್ಡದೇ தவிர நம்ம விஷயங்கள் அதாவது வரக்கூடிய தவறுகள்லாம் ஏசிட்டு எதிரே கொண்டு போய் ரெண்டாவது வந்து ராவணாவரத்திலிருந்து ಇಲ್ಲಿ ಬಂದಾರ ಅವ್ರನ್ನ ನಮ್ಮ ಗುಡಿ சார்பாங்கன்னு நம்ம நிர்வாக குழு சார்பாங்க வருக வருக ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. வருக வருக ಹೇಳಿದ್ದಾರೆ. ಮೊದಲೇ ಹೇಳಕ್ ಬಿಟ್ಟು ಸಾರಿ, ತುಂಬಾ நன்றி.
நாங்கள் இங்கே பலவிதமான நற்காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். மாணவர்களுக்கு படிக்க முடியாதவர்கள், பண வசதி இல்லாதவர்கள் எல்லாரும் நம்முடைய குடும்பத்தில் ஒருத்தராக அவர்களை நினைத்து ஆளுக்கு கொஞ்சம் பணத்தை போட்டு அந்த பையனை படிக்க வைக்கிறோம். ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், அதுக்கு நிதி இல்லை, ஆளுக்கு 5-10 போட்டு அந்த மருத்துவமனையில் அந்த தேவையான பணத்தை கொடுத்து அவங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குறோம். அது மட்டுமல்லாமல் ஆண்டு ஆண்டு தோறும் 10 மற்றும் 12 வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை நான் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் வருடா வருடம் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஆண்டும் நான் கண்டிப்பாக வழங்குவேன். ஆகவே நாங்கள் இது சிறு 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 சிறுதாக தான் செய்ய முடியும். ஏன்னா நாங்கள் என்ன பெரிய வசதி படைத்தவர்கள் இல்லை, உங்களை மாதிரி நாங்கள் வசதி இல்லை. அதனால சிறு சிறுதாக தான் செய்ய முடியும். அதனால் வளர்ந்து கொண்டே இருக்கின்றோம், அவ்வளவுதான்.
சரி, நன்றிங்க ஐயா. நீங்க பேசுங்க, நிறைய பேசுங்க.
எல்லாரும் இப்போ எல்லாத்துக்கும் இந்த இது தெரியாது. கொடுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாரும் நேம் லிஸ்ட் எல்லாமே கொடுத்தீங்க. எல்லா குழந்தைகளும் நல்லபடியா படிக்கணும், நல்லபடியா முன்னேறணும். அதுதான் நம்ம சமூகத்துக்கும் ரொம்ப நல்லது. அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க படிப்பு மூலமாக தான் நிரூபிக்க முடியும்.
வணக்கம். அன்னத்தான் நமக்கு வந்து தகவல் கொட்டுனேன். கொட்டு மொம்மங்க வந்து எல்லா தப்புன்னு அப்ளிகேஷன் செய்து எசர் எழுதி எல்லா பண்ணி நம்ம வந்து தகவல் கொட்டதுலேருந்து எல்லா நிகழ்ச்சி ஆரம்பம் இந்த நடைத்தந்த எல்லா வரையும் நம்ம தகவல் கொட்டு எல்லாமே வரவேற்றுனேன். ரொம்ப நன்றி. ஐக்கிளி வந்து நான் வந்து ப்ரைஸ் சிக்குதாய் கொட்டுன்னு சரி, அது அவர் வாழ்க்கையில் தொட்டுதாய் முன்னேற்றம் வராது. அதுக்கு நானும் வந்து உதாரணம். நானெல்லாம் 10வது கழுத்தாட்டு மணங்கி தான் நெய்க்குன்னு தான் இருந்தேன். 10வது கழுத்துக்கு 413 மார்க் எத்திதுங்க. devangar நற்பணி மன்றத்தை நம்ம உடுமல்பேட்டை மணிக்கு ಒಂದು 500 ரூபா தான் நாங்கள் கல்வி பரிசு கொடுக்கணும். அதுதான் நாங்கள் +2வை முன்னேறாக்க உதவி. அதனால் பேக்கு கொடுத்தாரு அது கண்டிப்பாக இங்கே அதில் மனசில் மணிக்கிட்டு நீ கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறாரு. அதுக்கு நான் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. devangar சேவை.
ஹேமகூட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகா சுவாமிகளுடைய எண்ணத்தின் அடிப்படையிலே ஒரு சமுதாய முன்னேற்றம் கல்வி ஒன்றினால் என்ற சிந்தனையோடு சுவாமிகள் அடிக்கடி என்னிடத்திலே சொல்லுகின்ற அற்புத மொழியின் அடிப்படையிலே இன்று கல்வி நலத்திட்ட விழா சுவாமிகளுடைய அருளாசியோடு இங்கே ஃப்ளக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஹம்பி பீடத்தை மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னும் ரெண்டு குருமார்கள் நம்ம சமுதாயத்துக்கு இருக்காங்க. நம்மளுடைய பாரம்பரிய குருமார்கள் தெலுங்கு devangar தான். தெலுங்கு devangarுடைய மகன் இப்போ வந்து கோட்டிலிங்கமூர்த்தி சுவாமிகள் இப்போ அம்மனுக்கு இடது பக்கமாக இருக்கிறாங்க. இவர் வந்து கோட்டிலிங்கமூர்த்தி சுவாமிகள். இவர் தான் நம்ம பரம்பரை குருமார். இவங்க அப்பா சாம்பலிங்கமூர்த்திகள் பேர். அதுக்கப்புறம் சனியா பீடமே இல்லாதனால நம்ம ஹம்பி பீடம். இதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இருக்கிறவர் வந்து ஜோதிடர் சம்புசைல பீடாதிபதி. இவரும் ஹம்பி பீடத்தினுடைய பாரம்பரியம். இவர் வந்து நம்ம குருமார்கள். இப்போ நாங்கள் இங்கே 4 குருமார்களை அறிமுகப்படுத்திக்கிறோம். இது வரைக்கும் இங்கே விழாவில் தேவல மகரிஷி படம் வருதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஜெகத்குரு படம் வரும், அம்மனுடைய படம் வரும், அதாவது தயானந்தபுரி அம்மன். ஆனால் இங்கே devangar முன்னேற்ற அமைப்பு 4 குருமார்களையும் அம்மனையும் நாம் வணங்குகிறோம். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு நாம் ஜெகத்குரு தயானந்தபுரி சுவாமிகளுடைய அருளாசியோடு, இங்கே தேவல முனிவரோட அருளாசியோடு, பாரம்பரிய குருமார்கள் சோணாச்சல பீடத்தினுடைய படைவீடு ஜெகத்குரு கோட்டிலிங்கமூர்த்தி சுவாமிகளுடைய அருளாசியோடு, சம்புசைல பீடாதிபதி, அவரும் ஹம்பி பீடம் தான், காயத்ரி பீடம். அவருடைய ஆசீர்வாதம் திரு சந்திரமௌலீஸ்வர சுவாமிகளோட அருளாசியோடு, எனக்கு முகவரி கொடுத்த அருள்மிகு ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மனுடைய ஆசீர்வாதியோடு, அருள்மிகு ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் பெயரை தாங்கி கொண்டிருக்கின்ற எனக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற என்னுடைய சக பொதுக்குழு உறுப்பினர், நற்பணி மன்றத்துடைய வட்டார தலைவர், நாங்கள் எல்லாரும் ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைகள், இங்கே நாங்கள் பிரிந்து செயல்படுகிறோம். அந்த இடம் சவுடேஸ்வரி நற்பணி மன்றம் எனக்கு முகவரி கொடுத்தது. 25 ஆண்டுகள் நான் பொதுக்குழு உறுப்பினராக, மாநில இளைஞரணி செயலாளராக, மாநில நெசவாளர் அணி செயலாளராக, இன்று நான் devangar முன்னேற்ற அமைப்போட மாநில தலைவராக எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கின்ற பொருளாளர் துணைவியார் அவங்களுடைய வீட்டில் தான் நான் போய் சந்தித்து அவர் நான் கூட பார்த்தோம், நீங்கள் நற்பணி மன்றத்தில் இருந்தீங்க அப்படின்னாங்க. அப்படி என்னுடைய செயல்பாடு சுவாமியினுடைய அருளாசியோடு சுவாமி கொடுத்திருக்கின்ற பதவி தான் இப்போதும் எனக்கு. அந்த அடிப்படையிலே குருமார்களை வணங்கி, இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர்களை வணங்கி, என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற devangar முன்னேற்ற அமைப்புடைய திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் திரு யுவராஜ் அவர்களை வணக்கத்தை தெரிவித்து, என்னோடு வந்திருக்கின்ற சூலூர் தாலுகா ஒருங்கிணைப்பாளர் திரு விளம்பரம் ராமசாமி அவர்களை வணக்கத்தை தெரிவித்து, இங்கே திருக்கோயிலை சார்ந்த செட்டிமை வி தங்கவேல் அவர்களே, பெரியதனம் எம் ஆறுமுகசாமி அவர்களே, திருக்கோயில் தலைவர் வி மணிகண்டன் குமார் அவர்களே, மணிகண்டகுமார் அவர்களே, கௌரவ தலைவர் SKR துரை சுப்பிரமணியம் அவர்களே, உபதலைவர் எஸ் முருகேசன் அவர்களே, ஏ சுப்பிரமணியம் செயலாளர் அவர்களே, பூர்ணிமா துரைசாமி பொருளாளர் அவர்களே, வி பழனிசாமி உதவி செயலாளர் அவர்களே, மற்றும் நம்மளோட சமுதாயத்தினுடைய சேசராஜ் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற எனது தோளோடு தோளாக கலந்து கொண்டு களம் கண்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு சி ஆறுமுகம் அவர்களே, நன்றியுரை நகல இருக்கின்ற எஸ் முருகேசன் உபத்தலைவர் அவர்களே, மற்றும் இந்த திருக்கோயிலுடைய மகளிர் அணி, இளைஞரணி, மாணவர் அணி, அதுபோக திருக்கோயில் நிர்வாக கமிட்டி, அறக்கட்டளை இருந்தால் அறக்கட்டளை கமிட்டி, இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற நெசவாளர் பெருந்தகைகள் மற்றும் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், நாளை வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்த இளவரசர் இளவரசிகளே, பெற்றோர்களே, இந்த மாலை வேளை உங்கள் மாலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவானது கல்வி நலத்திட்ட விழா. இது இங்கே ஃப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா பால் எம்எஸ்ஆருங்கிற ஒரு 3 எழுத்து 6 எழுத்து இருக்கும். இந்த பேக்கானது அறக்கட்டளை அல்ல, எவ்ரோ சாஃப்ட்வேர்ங்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மூலியமாக நாங்கள் தொடர்பு கொண்டு அவர்களிடம் பேக்கை உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இவர் யார்?
விடாமுயற்சியிலே தன்னை ஒரு அளவுக்கு சக்தி படைத்தவராக மாற்றிய கன்னட devangar, சின்னாளபட்டி பூர்வீகம், அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப், இப்போ பெங்களூரில் இருக்கிறாரு. பால் எம்எஸ்ஆருங்கிறது அவங்களுடைய தாயார் தந்தையாருடைய முன்னெழுத்தை கொண்டது. தாய் மறைந்து விட்டார், தெய்வ திரு பழனியம்மாள், திரு எம்எஸ் ராஜகோபால். அதனால தான் பால் எம்எஸ்ஆருங்கிற ஒரு பேரை, அதாவது தான் வாழ்கின்ற காலத்திலே தந்தைக்கும் தாய்க்கும் மகுடம் சூட்டிய மகன் திரு சீனிவாசன். அவர் இந்தியா முழுவதும் பேக் கொடுக்குறார். ஏதோ இங்கே சமத்தூருக்கு மட்டும் கொடுத்ததாக இல்லை. நாங்கள் கொங்கு மண்டலத்தில் 12 கிராமங்களை கொடுத்து கிட்ட இன்று காலை சின்னபொம்மன் சாலை மற்றும் கொடிங்கியத்துக்கு கொடுத்து முடித்து இப்போது இங்கே நாங்கள் ராமநாதபுரம் மற்றும் சமத்தூர் மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். இப்படி கிட்டத்தட்ட 13 கிராமங்களை 1000க்கு 1150 மாணவர்களை சந்திச்சிருக்கிறோம். ஒன்று இரண்டு அல்ல. எங்களுடைய 3 மாதங்களாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 3 திட்டங்களை அமைத்து காலை, மாலை, இரவு என 3 வேளைகளும் நாங்கள் சீரும் சிறப்போடு ஜெகத்குருவோட கட்டளையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரே சிந்தனை தான். நம்ம சமுதாயம் படிப்பில் முன்னேற வேண்டும். படிப்பில் ஒருத்தனை முன்னேற்றி விட்டுட்டா, நமக்கு முன்னாடி சொன்ன ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஒரு கல்வி ஒருவனுக்கு கிடைத்து விட்டால் அவன் தன் குடும்பத்தை வளர்த்து விடுவான், அவன் பார்த்துக்குவான் எல்லாத்தையுமே. அதுதான் கல்வி, வேற எதுவும் குடும்பத்தை காப்பாற்றாது. அந்த அடிப்படையில் தான் நம்ம பால் எம்எஸ்ஆருங்கிற எவ்வளோ சாஃப்ட்வேர் நிறுவனம் உங்களுக்கு பேக் கொடுத்துருக்குது. அவருடைய எண்ணம் என்னன்னா, இந்த பேக்கு கொடுத்தா சமுதாய முன்னேற்றம் அடைஞ்சிருமா? அடையுங்களா மாணவ செல்வங்களே? சொல்லுங்க. ஒரு பேக் கொடுத்தா சமுதாயத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருமா? கல்வியில் நான் மேன்மை அடைஞ்சு விடும்னா? ஏதாவது கருத்து இருக்கா? நான் சொல்றேன், முன்னேற முடியும். எப்படி? இப்போ நீங்க ஆங்கில கல்வி அரசு பாடத்திட்டங்களை 2 இருக்கு. ஆங்கில கல்வி கற்றவங்களுக்கு பெற்றோர்கள் வசதியானவர்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு பேக்கை வாங்கி கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல போகக்கூடிய மாணவ செல்வங்கள் இன்னும் நம்ம பழைய வளப்பை, மஞ்சப்பை, கூடை எல்லாத்தையும் போட்டு தோளில் தொங்க போட்டு கை வலிக்க போறப்போ கொஞ்சம் பணம் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு அந்த பேக் ஒன்னோடு போறப்போ, நம்ம பசங்க கூட போறப்போ இவனுக்கு பேக் இருக்கு, எனக்கு பேக் இல்லையே, நான் அந்த பேக்கோடு போனேன்னா நான் மிடுக்கா போவேன், நான் என்னோட சிந்தனை, என்னுடைய எண்ணம், என்னோட செயல் எல்லாமே படிப்புல மேலோங்கி வருமே, எனக்கு இந்த கிடைக்குமா இந்த பேக்கு? ஏக்கம். அந்த ஏக்கத்தை போக்கினால் அவன் என்னவாவான், அவனுடைய மனசு என்னவாகும்? அதுதான் இந்த பேக். நாங்கள் ஒன்றும் கிழக்கு உதிக்கிற சூரியனை மேற்கு உதிக்க வைக்கிறதுக்காக வரல. கிழக்கு உதிக்கக்கூடிய சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் உங்க மனசுல அதிகமாக அந்த கதிர்கள் மேலோங்கி கல்விங்கிற அந்த கதிர்கள் வந்து மேலோங்கி வரணுங்கிறதுக்காக ஒரு சிந்தனை ஊட்டும் விதமாக தான் இந்த பேக்.
மற்றபடி நாங்க எதையுமே செய்ய வரல. இது ஒரு முதற்கண் முயற்சி, சிறுதுளி பெருவெள்ளம். எனக்கு முன்னாடி சொன்னது போல சிறுதுளி பெருவெள்ளம் தான் இன்னைக்கு நாங்க கொடுத்துருக்குறோம். இந்த பேக் ஒன்று இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு போனப்போ நாங்க கூட சொல்லுவோம், இந்த பட்டியல் வாங்க போறப்பல சில பேர் ஃபோனில் சொல்லுவாங்க, தலைவரே இந்த மாதிரி பேக் லிஸ்ட் எடுக்க போறப்பல நிறையா ஏச்சுக்களும் பேச்சுக்களும் வருது, என்னத்தை பேக்கை கொடுத்து இவங்க பண்ணிட போறாங்க, இதனால நம்ம தேவாங்க சமுதாயம் தலை நிமிர்ந்து நிமிருமா, படிப்புல நாங்க முன்னேறியுமான்ட்டு. அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, எடுங்க. அந்த வாங்குறப்போ அந்த குழந்தைகளை கண்ணில் இருக்கக்கூடிய ஒளி, நான் 1000 மாணவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்கிறேன். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷ ஒளி, அதுதான் எங்களுக்கு எங்களோட உடம்புக்கு வந்து நாங்கள் படுற வேதனைகளுக்கு மருந்து. அது ஏன் அப்படின்னா அது ஒரு சின்ன சந்தோஷம். அதை நம்ம மணி என்ற குமார் சொன்னது போல ஒரு சின்னதாக கொடுத்தா கூட சந்தோஷம் அடைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவ்வளவு தூரம் ஒரு மதிப்பு மிக்க ஒரு பேக் கொடுக்குறப்போ அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? தூண்டுதல் தான், ஒரு தூண்டுதல். அந்த தூண்டுதலை செய்வதற்காகத்தான் நாங்கள்லாம் நற்பணி மன்றத்தில் உழைச்சி நற்பணி மன்றத்திலிருந்து நாங்கள் வெளியே வந்து அண்ணன் ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், நாங்கள் எல்லாருமே பல களங்களை பெற்றிருக்கிறோம். அவர் அதை சொல்லலை, பரவாயில்ல. கொரோனா காலத்தில் இந்த ஊருக்கு நான் கொடுத்ததை அவர் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அவர் சொல்லலை, நானே சொல்கிறேன். எங்கிட்ட தான் சொன்னீங்க, மக்களுக்கு சொல்ல. அதை நான் சொல்லணும்ல. அதாவதுமா சாமி தான், அதாவது ஜெகத்குரு எனக்கு அனைத்து இந்திய தேவாங்க சவுடேச நற்பணி மன்றத்தில் மாநில நெசவாளர் அணி தலைவராக பதவி கொடுத்து அழகு பார்த்தார். அவர் கொடுத்த நேரம் நம்மளுக்கு 2 ஆண்டுகள் கொரோனா காலம். எனக்கு தான் வேலை, ஏன்னா நான் இருக்கிற துறை தான் நெசவாளர் துறை. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், 48 நாள் நாங்கள் வார் ரூம் அமைச்சு, என்னுடைய வீடு தான் வார் ரூம். 48 நாள் பட்டு தொட்டி அத்தனை பக்கமும் நாங்கள் பேசி நிதிகளை பெற்று எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் எடுத்து அந்த நிதிகளை, எனக்கு பல பக்கம் இருந்து நிதி வரும், அந்த நிதிகளை தேவைப்படுற மக்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்து அவங்க மூலியமாகவே நிதி பொருட்களை கொடுக்க வைத்தோம். அரிசிகள் கிடைத்தது, பருப்புகள் கொடுத்தது. இதெல்லாமே ஜெகத்குரு கொடுத்த கட்டளை தான். நாங்கள் ஜெகத்குருட்ட வந்து ஒரு வீடியோ கொடுக்க சொல்லி கேட்டோம். அங்கே கர்நாடகாவில் அவர் அங்கிருந்து வந்து நற்பணி மன்றத்தின் மூலியமாக மக்களை அணுகிறாங்க, மக்கள் வந்து நிதிகளை கொடுங்க, தனவான்களே நிதிகளை கொடுங்க, நெசவாளர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க பணத்தை கொடுத்தா போதும் அந்த இடத்துல வந்து நற்பணி மன்றம் வாங்கிக்குங்கிற ஒற்றை வீடியோ கொரோனா.